அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு பார்க்க போகிறோம். மிக முக்கியமான இந்த 2025 ஒரே வருடத்தில் நடக்கப் போகின்ற 4 கிரக பெயர்ச்சி, இதனால் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையின் போராட்டம் முடிவுக்கு வருமா வராதா பார்த்து விடுவோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலங்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தனுசு ராசிக்கு அதிபதி Guru பகவான், பூராட நட்சத்திரத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். உங்களுடைய ராசியாதிபதியான Guru பகவான் இந்த 2025 உங்களுடைய தனுசிற்கு ஏழாம் இடம் மிதுனத்திற்கு இடம் மாறி உங்களை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இது மிகப்பெரிய நல்ல யோகம். ராசிநாதனுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது. மேலும் உங்களுடைய நட்சத்திராதிபதியான சுக்கிரன் அவருடைய வீடுகளான ரிஷபம் மற்றும் துலாம் இந்த இரண்டிலும் பெரிய வருடக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு கிரகமும் தொடர்போ பார்வையோ இல்லாமல் திறம்பட சுதந்திரமாக இருக்கிறது. அதனால் நிச்சயம் எண்ணங்கள் ஈடேறும் வருடமாக இந்த 2025 இருக்கப் போகிறது. மிக முக்கியமாக திருமண யோகங்கள் நிச்சயம் உண்டு. இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு காதலும் கல்யாணமும் கைகூடி வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் எதிர்பார்த்த மாதிரி திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தியும் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும் வாய்ப்புகள் இங்கே ஏராளம். அதே நேரத்தில் வாழ்க்கை துணையின் வழியில் வருமானமும் அவர்களால் வரக்கூடிய சொத்து பத்துகளும் கைக்கு வந்து சேர வாய்ப்புண்டு. நண்பர்கள் உறவுகள் இனி உங்கள் நலம் விரும்பியாக மாறுவார்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் சனிவனுடைய பெயர்ச்சி உங்களுடைய தனுசிற்கு மூன்றாம் இடான கும்பத்திலிருந்து நான்காம் வீடான மீனத்திற்கு இடம்பெயர்கின்ற ஒரு காரணத்தினால் அசையாத சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. உறவுகளுடைய சுகமும் சொத்துக்களுடைய சுகமும் பெறப்போகின்றீர்கள் நீங்கள். இந்த இரண்டு சுகமும் நிச்சயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் நாளில் இருந்த, அதாவது மீனத்தில் இருந்த Rahu இடம்பெயர்ந்து மூன்றாம் மீனான கும்பத்துக்கு இடம் மாறுறாரு. அப்போ கூட பிறந்தவர்களுடைய கொஞ்சம் பிரிவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அது நல்ல காரணமாக கூட இருக்கலாம். திருமணமாக இருக்கலாம், அவங்களுக்கு திருமணம் நடந்து உங்களை விட்டு பிரியறதா இருக்கலாம், அல்லது வேலை விஷயமாக ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட பிறந்தவங்க உங்களை விட்டு பிரியறதுக்கு வாய்ப்புண்டு. தகவல் தொடர்பு துறை, டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து, டிராவல்ஸ் மற்றும் mobile network, internet, computer, மற்றும் கார், வண்டி வாகனங்கள், டூ வீலர்கள் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு யோகமும் அந்த துறையால் லாபமும் கிடைக்கும். மேலும் 10ஆம் வீடான மீனத்தில், அதாவது 10ஆம் வீடான கன்னியில் மீனத்தில் Rahu பகவான் இடம்பெயர்ந்து கும்பத்துக்கு வந்துடுறாரு. அதே நேரத்தில் தனுசுக்கு 10ஆம் வீடான கன்னியில் இருந்த ketu இடம்பெயர்ந்து 9ஆம் வீடான சிம்மத்துக்கு இடம்பெயர்றாரு. அப்போது தொழில் விஷயத்தில் நன்மையும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். கர்மா முடிந்தது. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உடல்நிலை பிரச்சனை, பெரிய ஒரு கண்டம், ஒரு ஆயுள் பங்க பிரச்சனை இருக்க முடியாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி பயப்படாமல் இருக்கலாம். இதில் Velinadu யோகங்களும் மருத்துவ யோகங்களும் உண்டு. பெரிய பெரிய பதவிக்கு, பட்டம், பெயர் புகழுக்கு, கௌரவத்திற்காக ஆசைப்பட்டு காசு பணத்தை இழந்து விடாதீர்கள். அதில் மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். மற்றபடி பயப்பட வேண்டாம். இந்த 2025இல் உறவுகளாலும் சொத்துக்களாலும் இந்த இரண்டு சுகத்தையும் கொடுத்து இந்த 2025 உங்களுக்கு நன்மையை வாரி வழங்குது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், 9இல் கேதுவன் வந்து அமர்கின்ற ஒரு காரணத்தினால் தோல் வியாதி உள்ளவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்கள். பாட்டி, தாத்தா போன்ற பெரியோர்களுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.